கேந்தி பதியம் கேந்தி பதியம் ஊண்டி கிட்டத்தட்ட இதோட பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி நாலு. நம்ம வந்து ஒரு ஆறாம் தேதி ஊண்டணும். கிட்டத்தட்ட இருபது நாள் ஆக போகுது. வெட்டி கட்டுற ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் கொஞ்சம் வளர்த்தியாக விட்டோம். வெட்டி கட்டுறதுக்கு வளர்த்தியா வச்சு விட்னா அப்போ வெட்டி கட்டுறவங்க வந்து சொன்னாங்க, இப்போ இதுக்கு மேலே வளர்த்தியா நீங்கள் விட்டீங்க அப்படின்னா செடி போயிடும் அப்படின்னால இந்த ஸ்டேஜ்லேயே வெட்டி கட்டிடணும் உங்களுக்கு முக்கால் அடியிலே அப்படின்னாங்க. இப்போ அந்த ஸ்டேஜில் இருக்குது, வெட்டி கட்டுற ஸ்டேஜில் இருக்குது. நேற்று தான் மறந்துடிச்சேன். ஒரு பத்து நாளாக கோயில் வயல் பக்கமே வரலன்னு சொல்லியிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருந்தடிக்காமல் விட்டு பூச்சி, அதனால் இது ம இதை மறைய வைக்கணும். இதுக்கு தனியாக மருந்து வாங்கிட்டு வந்து இது ஒரு வைரஸ் மாதிரி சொல்லி மருந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த மருந்து அடிச்சிருக்கோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடிப்பா, அப்போ தான் உடனே மாறும், இல்லாட்டி உடனே மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வெட்டி கட்டுறதுனா என்ன அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வெட்டி கட்டுறது என்னன்னா, இப்போ நம்ம இந்த ஊனியிருக்கோம், வாணி கிழிச்சு தான் வாணி இழுத்து தான் ஊனணும். இப்போ என்ன செய்ய போகிறாங்க, இப்போ இதுக்கு சென்ட்ரு இந்த பதியத்துக்கும் இந்த பதியத்துக்கும் சென்டரில் இப்படி வந்து வாய்க்கா மாதிரி இதே மாதிரி கொஞ்சம் ஆழமாக வெட்டி இதில் அணைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த சைடு அந்த சைடு அணைச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நமக்கு சென்டரில் தான் அந்த வாய்க்கா இருக்கும். இப்போ வந்து ஓரமாக இருக்குது. இது வந்து சென்டருக்கு வந்துடும். ரெண்டு சைடு மூடாக இருக்கும். அப்போ வந்து வேர் பிடிக்க நல்லாயிருக்கும். கேந்திப்பூ, செ செவந்தி பூ இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பயிருக்கெலாம் இந்த மாதிரி தான் வெட்டி கட்டுவாங்க. அதே போல் இப்போ அந்த கேந்திக்கு நம்ம வெட்டி கட்டுற ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா இந்த ஸ்டேஜில் கிளை வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி கட்டினா தான், இல்லை இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா இது நாசமாக போயிடும். கேந்தியெல்லாம் மடிஞ்சு அப்புறம் ஏற்கனவே அந்த கேந்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு அங்கே ஒரு கேந்தி போட்டுன்னு வீடியோ காமிச்சோம், அது மாதிரி உடஞ்சி போயிடும். ஆனால் உடையிறதுக்கு முன்னாடி முதல்ல வெட்டி கட்டிடலாம். நம்ம முந்தா நாள் தான் உரம் வச்சோம். அந்த உரம் வச்சு ஏன்னா நமக்கு வ பத்து நாளாக வரலங்கிற மாதிரி பத்து நாளைக்கு முன்னாடியே உரம் வச்சுருக்கணும். நமக்கு கொஞ்சம் வரல வேலைங்கிறதுனால உரம் முந்தா நாள் தான் வச்சோம். இது என்ன உரம் வச்சோம் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், இல்லாட்டி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கேந்திப்புக்கு எப்படி வெட்டி கட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெட்டி கட்டுறதுக்கு ஆள் சொல்லியிருக்கோம். இது கொஞ்சம் ஈரமாக இருக்குது, நான் ஒரு நாள் காயட்டும். இதுக்கப்புறம் நான் வெட்டி கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம களை சுரண்டி விடணும். களை வெட்டியில் களை வெட்டியில் இருக்க வீட்டாளுங்களும் சரி, இல்லாட்டி கூலிக்கு யாராவது ரெண்டு லேடிஸு, அதாவது பொ பொம்பளை சனத்தை கூட்டி வந்து வெட்டி கட்டணும். பெண்களை கூட்டி வந்து தான் வெட்டி கட்டணும். சாரி, அவங்க கூட்டி வந்து அவங்க வெட்டி கட்ட மாட்டாங்க. அவங்க வச்சு களை வெட்டணும், களை வெட்டி விடணும். களை வெட்டினதுக்கப்புறம் தான் நம்ம வெட்டி கட்டணும். இல்லை அப்படின்னா இந்த பில்லு அப்படியே உள்ளே ஏறி நாசம் பண்ணிவிடும் கேந்தியை. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ப்போம், நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கணும் மறுபடியும்.
ஒரு ஷார்ட்ஸ் வீடியோலாம் அப்போக்கப்போ நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு கேந்தி பூக்கு சந்தேகமாக இருந்தால் அப்படி போடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு எனக்கு தெரியாத கூட ஒரு சில விஷயம் இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் இருந்தால் கமெண்டில் போட்டு விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பந்து பூ வாங்கியிருந்தேன். அந்த பந்து பூவை நான் ரொட்டேட் ரொட்டே ஓட்டிட்டேன். அதெல்லாம் ஓட்டினது முழுக்க முழுக்க வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நான் வீடியோ போடல. ஏன்னா எனக்கு மத மனவேதனையாக போச்சு. அரும்பு அரும்பு கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக இருந்துச்சு. அதை போய் நம்ம ரொட்டேட் விட்டு ஓட்டுறோமே அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது பந்து பந்து ரகம் தெரியாமல் வாங்கி ஊண்டிட்டேன் மொதல் முதல்ல ஒன்றுனால. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சொல்லியே பேர் சொல்லியே வாங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேர் சொன்னார், அந்த பேர் சொல்லியே வாங்கியிருக்கேன். அதனால் வந்து இதை வச்சு நம்ம இந்த பூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் பார்ப்போம். எல்லாம் ஈரமாக இருக்குங்க பாருங்க, யாரோ உள்ளே நடந்திருக்காங்க. சாரி, நான் தான் மருந்தடிக்க வந்து இவ்வளோ நேரம் நடக்கலை. நானும் ஒரே வாணியில் ரெண்டு வாணிக்கு ஒருத்தர் தான் போனேன். இங்கே காலை வச்சேன், அடுத்து இங்கே காலை தான் வச்சேன். இன்னும் ஈரம் இருக்குது. இன்னும் ஒரு நாள் காய விட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டி கட்டணும். இதுக்கு மேலே நம்ம விட்டோம் அப்படின்னா வெட்டி கட்ட வெட்டி கட்டுவாங்க. வெட்டி கட்டும் இல்லை, வேர் அடிபட்டுரும். வேர் அடிபட்டுச்சுன்னா நமக்கு செடி பதியம் காயறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இதில் எத்தனை பதியம் இருக்குது அப்படிங்கிறத அப்படியே வீடியோ பார்த்துருக்கவங்க நிறையா பேர் வந்து கீழே கமெண்டில் போட்டு விடுங்க பார்ப்போம். இன்னும் எனக்கு அப்புறம் ஒரு பின்னாடி ஒரு பாத்தி இருக்குது, அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பாத்தி ஒன்று இப்போ நான் அந்த உங்களுக்கு அந்த பாத்தி கட்டுற இந்த வரப்புலேருந்து அந்த பாத்திக்குள்ளே வந்து உங்களுக்கு இரநூறு பதியம் நான் கணக்கு பண்ணேன். நான் ஒரு நூற்றி எண்பது என்னமோ தான் வந்துச்சு. அதே போல் தான் கணக்கு பண்ணிங்க. ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பதியங்க. ரெண்டாயிரம் பதியத்தில் ஒரு நூறு பதியம் படுப்பதியம் இது பதியம் மிச்சம் இருந்துச்சு. அந்த ப பதியம் மிச்சம் இருந்ததை அந்த வாய்க்கா வரும், அதான் தண்ணி வர வாய்க்கா. அதில் அப்படியே ஊண்டி விட்டு அதில் ஃபுல்லாகவே ஊண்டி இருந்துச்சு. அதில் வந்து ஃபு ஃபுல்லாகவே ஊண்டி இருந்துச்சு. இந்த பதியம் ஊன்னா படுப்பதியம் போகும் பார்த்தீங்களா? ஒவ்வொரு பதியம் ஏதாவது ஒன்று சுணங்கி போயிடும், இல்லாட்டி உடஞ்சி போகும், இந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்க இலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரைக்கும் இதெல்லாம் இப்போ தான் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பதியம் இருந்துச்சு. இந்த இந்த இடத்துல ஒரு பதியம் இருக்கும். இந்த பதியம் போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கப்போ அந்த பதியத்தை பிடிங்கிட்டு வந்து ஊண்டி வச்சுருவேன். அப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்து வெட்டிக்கிட்டுறதுக்கு ஒரு கேந்தி பூவுக்கு ஒரு வீடியோ போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.